Seventh standard உடல் நலமும் சுகாதாரமும், பற்களை பாதிக்கக்கூடிய நோய்கள். முதல்ல பார்த்திங்கன்னா நோயின் நோயினுடைய பெயராக ஈறுகளில் இரத்த கசிவு, பிளட்டிங் ஆஃப் கம். அந்த ஈறு இருக்கும், பற்கள் வந்து புதைந்து இருக்கக்கூடிய ஈறு பகுதி. இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா வைட்டமின் குறைபாடு. அந்த வைட்டமின் குறைபாடு என்னென்னா சி. ஈறுகளில் அறிகுறி பார்த்திங்கன்னா ஈறுகளில் இரத்தப்போக்கு இருக்கும். சிட்ரஸ் பழங்கள் சாப்பிட்டோம்னா இதுக்கு ஒரு தீர்வாக பார்க்கப்படுது. எது? வைட்டமின் சி இருக்கக்கூடிய பழ வகைகளை எடுத்துக்க கொள்ளும்போது பெரும்பாலும் இந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பற்சிதைவு. பற்சிதைவு பற்களில் காணப்படக்கூடிய பாக்டீரியாக்கள் என்ன பண்ணுதுனாக்கா பற்சிதைவை தோற்றுவிக்கிறது. எப்படி அப்படின்னாக்கா அமிலம் அதிகளவு அமிலத்தன்மையாக மாற்றப்படும் போது, அமிலம் அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், அரிக்கும் தன்மை கொண்டது. அதனால் பல் துலக்குதல் மற்றும் ப்ளோஸ் செய்தல் ஆகியவை மூலமாக இதை சரி செய்யலாம் என்றும், அடுத்து வந்து புறத்திசு நோய்கள் அப்படின்னு இந்த புகையிலை மெல்லுதல், வாய் பகுதியில் பற்களில் ஏற்பட்ட நோய்களை பற்றி பார்த்தோம். சில சமயங்களில் தன் மன மகிழ்ச்சிக்காக புகையிலைகளை மெல்லுதல், அது பான் பராக்காக இருக்கட்டும், ஆன்ஸாக இருக்கட்டும், இல்லை கூலிப்பாக இருக்கட்டும். ஈறுகளில் ஏற்படும் நோயின் முற்றிய நிலையில் எலும்புகள், ஈறுகள் மற்றும் பிற திசுக்களையும் அழிக்குது. எலும்பு அழிக்கும், அதுக்கு அடுத்தது பற்களை அழிக்கும், ஈறுகளை அழிக்கும், இல்லை மற்ற திசுக்களையும் அழிக்கும். எப்படி தடுக்கலாம்? புகையிலை மெல்லுதலை தவிர்த்தல், ப்ரிவென்ஷன் பெட்டர் தென் க்யூர் அப்படின்ற மாதிரி. அடுத்து சரிவிகித உணவை எடுத்துக்கணும் என்றும், அடுத்ததாக இப்போது வாய்ப்பகுதியில் ஏழாம் வகுப்பு குழந்தைகள் புரிந்து கொள்ளும் விதமாக என்னெல்லாம் நோய்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அங்கேருந்து வினா கேட்கலாம். அடுத்ததாக கண்ணை பாதிக்கக்கூடிய நோய்கள் மற்றும் அதற்கான தீர்வுகள். நைட் பிளைண்ட்னஸ், இரவு குருட்டுத்தன்மை அப்படின்னா மாலைக்கண் நோய் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். மாலைக்கண் நோய், மாலைக்கண் நோய் இது வைட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படக்கூடியது. என்ன விளைவு? ஆறு மணிக்கு மேலே அல்லது இரவில் அல்லது மங்கலான ஒளிகள் சரியாக தெரியாது. இது vitamin A anti oxiding vitamin அப்படின்னு சொல்லுவோம். தாதுக்கள் நிறைந்தையும் ஆன்டி ஆக்சிடென்ட் வைட் வைட்டமின் அல்லது வைட்டமின் ஏ நிறைந்த உணவை எடுத்துக்கொள்ளுதல். எடுத்துக்காட்டாக மஞ்சள் நிற காய்கறிகள், பப்பாளி பழங்கள், இதெல்லாம் அதிகளவு வைட்டமின் ஏ காணப்படுது. அடுத்ததாக இளம் சிவப்பு கண் நோய். இது விழிவெண் படல அயற்சி, conjunctiva pink eye, conjunctiva pink eye.
இது வைரஸாக இருக்கலாம் அல்லது பாக்டீரியாவாக தொற்றாகலாம். ஒன்று அல்லது இரண்டு கண்லேயும் பாதிப்பு வரலாம். மிகவும் தொற்றக்கூடியது. இரும்பல் மற்றும் தும்பலின் மூலமாக பரவும். மெட்ராஸைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருத்தருக்கு வந்ததுன்னா ஃபேமிலியில் எல்லாருக்குமே வந்துடும். ஏன் அப்படின்னா தும்பரத்தின் மூலமாகவும் இரும்பலின் மூலமாகவும் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய துணியையும் மற்றவர்கள் பகிர்ந்து கொள்ளப்படும் போது அவர்களுக்கு இந்த ஹாஸ்டல்லாம் இருந்தோம்னா ஹாஸ்டலில் நாற்பது பேர் இருக்கிறோம்னா ஒருத்தருக்கு வந்தால் போதும், நாற்பது பேருக்கு வந்துடும் இல்லை. பெரும்பாலும் இதுக்கு நோய் எதிர்ப்பு திறன் சக்தி கொண்ட கண் சொட்டு மருந்து அல்லது களிம்புகள் அல்லது பாட்டி வைத்தியம் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் ஏதாவது ஒன்றை செய்யப்படுறது. அடுத்து நைட் பிளைண்ட்னஸ், வண்ண குருட்டுத்தன்மை, கலர் பிளைண்ட்னஸ். இது மரபணு நிலை. இது நாம் ஏதோ பெறப்படுறது இல்லை அல்ல, சூழ்நிலையால் பெறப்படக்கூடிய நோய் அல்ல. இது பாரம்பரிய ரீதியாக ஜீன்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படை. இது வண்ணங்களை வேறுபடுத்தி அறிவதில் இடர்பாடுகள், நிறத்தின் வேறுபாட்டு செறிவை பார்க்குறதுலையும் இடர்பாடு. இதற்கு தனியான சிகிச்சை முறை இல்லை. இவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் பிரத்யேகமாக வடிகட்டிகளுடன் கான்டாக்ட் லென்ஸுகள் பயன்படுத்தலாம் என்றும், அடுத்து நோய் தடுப்பு மற்றும் சிகிச்சை ஆகியவற்றினை கொண்டு நோய்களின் வகையை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று கம்யூனிகபிள் டிசீஸு, இன்னொன்று நான் கம்யூனிகபிள் டிசீஸ். தொற்று நோய்கள், தொற்றா நோய்கள் என்று இரண்டாக பிரிச்சுக்கிறோம். பாக்டீரியாவில் ஏற்படக்கூடிய தொற்று நோய்கள் எடுத்துக்காட்டு காச நோய், காலரா, டைஃபாய்டு. காச நோய் எதனால் வருதுன்னா பாக்டீரியாவால் வருகிறது. காலரா பாக்டீரியா, டைஃபாய்டு பாக்டீரியா என ரொம்ப எளிமையாக கீழ்கண்ட நோயானது எது பாக்டீரியா வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் ஏவில் ஹெப்பாட்டிக் பி பி அப்படின்னு கொடுப்பாங்க. பியில் காச நோய், அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா சியில் காலரா, டியில் பிஎன்சி அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீங்கள் பிஎன்சி என்பதை சூஸ் பண்ணுங்கள். இப்போ காச நோய்னா என்ன? காச நோயை நம்ம இங்கிலீஷில் டியூபர்க்ளோசிஸ், ஷார்ட் ஃபார்ம் என்னென்னா டிபி. இது ஒரு ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய டிசீஸு, தொற்று நோய். காசநோய் என்பது எதன் மூலமாக பரவும் அப்படின்னா காற்று. பொதுவாக நோய் பொறுத்தளவு காற்றின் மூலம் பரவலாம், நீரின் மூலம் பரவலாம், உணவின் மூலம் பரவலாம், கடத்திகள் மூலம் பரவலாம். இப்போ நம்ம கடத்தி அப்படின்னு சொல்லும்போது தான் கொசுக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். காசநோய் எந்த உறுப்பை பாதிக்கிறது அப்படின்னா நுரையீரல். பிற உறுப்புகளான எலும்பு, மூட்டு, நிணநீர் சுரப்பிகள், செரிமான உறுப்புகள், கல்லீரல் மற்றும் சிறுக சிறுநீரகத்தையும் பாதிக்கிறது என்றும், இது எந்த வகையான பாக்டீரியா என்று கேட்டாங்கன்னா மைக்கோபாக்டீரியா டியூபர்குலோசிஸ்.
காச நோய் அல்லது டிபி நோய் டேஷ் பாக்டீரியாவால் உருவாகிறது அப்படின்னு பார்க்கும்போது அந்த பாக்டீரியா மியூகோபாக்டர் டியூபர்க்ளோசிஸ். இந்த மியூகோபாக்டர்ஸ் அல்லது மைக்கோபாக்டர் டியூபர்க்ளோசிஸ் என்பது என்ன வடிவத்தில் இருக்கும் இந்த பாக்டீரியானா குச்சி வடிவத்தில். குச்சி வடிவம் இருக்குது, கமா வடிவம் இருக்குது. இப்போ கமா வடிவத்தில் இருக்கிறது எது அப்படின்னு கேட்டாங்கனாக்கா காலரா அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். சரி சார், டிபியினுடைய அறிகுறியை பார்த்தோம்னாக்கா இந்த அறிகுறி இருப்பவர்களுக்கு டிபி இருக்கலாம். எடுத்துக்காட்டாக பாருங்கள், காய்ச்சல் இருக்கும், எடை மெலிஞ்சிருவாங்க சார், உடல் எடை இழப்பு இருக்கும், தொடர்ந்து இருமல் இருக்கும், சளியுடன் ரத்தம் வரும் சார். இருமனாங்க அப்படின்னாக்கா கோழை, அந்த கோழை வெளிவர்றதோடு சேர்ந்து ரத்தமும் வரும். அதுக்கடுத்தது சுவாசிப்பதில் சிரமம் இருக்கும், difficult in breath, breathing difficult. காசநோய் தடுப்பதற்கு குழந்தை பிறந்த உடனே பிசி பிசிஜி என்ற வேக்சின்னு பயன்படுத்தப்படுது. இதை கண்டுபிடிச்சது யாருன்னா ராபர்ட் கோச். ராபர்ட் கோச். அதனால தான் ராபர்ட் கோச் என்ன சொல்லுவாங்க, நோய் தடை காப்பில் வேக்சினேட் இல்லை வேக்சினேட் அப்படின்னா தடுப்பூசிகளின் தந்தை என்று அழைப்போம். டிஓடி தொடர்ச்சியாக அளிக்கப்படும் மருந்துகளை பயன்படுத்துறது. காசநோய் ஒழிப்பு தினம் மார்ச் இருபத்தி நாலு அன்று கடைபிடிக்கப்படுகிறது. அடுத்ததாக காலரா. இது எதனால் வருது அப்படின்னு கேட்டோம்னா விப்ரியோ காலரி. ரொம்ப எளிமையாக காலரா காலராவில் வருது, அதுக்கு முன்னாடி விப்ரியோ அப்படின்றத சேர்த்துக்கிறோம். இதுவும் ஒரு பாக்டீரியல் டிசீஸு. எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது? அசுத்தமான உணவாக இருக்கும், நீராக இருக்கும். அறிகுறிகள் பார்த்திங்கனாக்கா வயிற்றுப்போக்கு இருக்கும் சார். அதுக்கடுத்து தலைவலி. வயிற்றுப்போக்கு இருந்துச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக நீர் குறையுது, தலைவலி வரும். தலைவலி வந்த உடனே அடுத்து குமட்டல், வாந்தி வந்துடும். அதுக்கடுத்தது இதுக்கு சிறந்த தீர்வு என்னென்னா கொல்லப்பட்ட தடுப்பூசி எடுத்து காட்டாக பயன்படுத்தப்படுது காலராவுக்கு. ஏன்னா நம்ம தடுப்பூசி லைவ் வேக்சின் அப்படின்னு இருக்குது, கில்டு வேக்சின்னு இருக்குது சார். இல்லை லைவ் வேக்சின்னு கில்டு வேக்சின் அப்படின்னு சொல்லுவாங்க. கொல்லப்பட்ட தடுப்பூசி இருக்கிறது அல்லது வலு குறைக்கப்பட்ட தடுப்பூசி இருக்கிறது. நேரடியாக அந்த நுண்ணுயிரியின் சில தொற்று ஏற்படுத்தாத பாகங்களை உடலுக்குள் அணைச்சி அதுக்கு எதிரான த நோய் தடைக்காப்பு மண்டலத்தினுடைய செயல்பாட்டை உயர்த்துறது. அதற்கு அடுத்து டைஃபாய்டு, சாலமோனெல்லா டைஃபி. இதுவும் ஈஸியாக நினைவில் வச்சுக்கலாம். டைஃபாய்டு, டைஃபி, சாலமோனெல்லா டைஃபி என்ற பாக்டீரியாத்தால் ஏற்படுது. இது எப்படி பரவும் அப்படின்னா அசுத்தமான உணவு, நீர் அன்று உணவு, இல்லை கண்டாமினேட்டட் ஃபுட் அண்டு வாட்டர். அறிகுறிகள் பசியின்மையாக இருக்கும், அடுத்து தீவிர தலைவலி இருக்கும், வயிற்றில் புண் அல்லது தடிப்புகள் ஏற்படும், தீவிர காய்ச்சல், அதாவது one nought four degree Fahrenheit, நூற்றி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் உடையது டைஃபாய்டு.
நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட்டு இதழோடு சேர்த்து ஒரு டிகிரி உயரும். அது வந்து என்ன அப்படின்னா மலேரியா. அடுத்து வைரஸ் மூலம் ஏற்படக்கூடிய நோய்களில் நம்ம ஏழாம் வகுப்பில் மஞ்சள் காமாலை, சின்னம்மை, ரேபிஸ் மூன்று கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல மஞ்சள் காமாலை. மஞ்சள் காமாலை அப்படின்னாவே அதை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இல்லை, கண் வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கும், சிறுநீர் வந்து மஞ்சள் நிறத்தில் போகும். ரொம்ப டாக்டர்கிட்டே போகாமல் டெஸ்டிங் பண்ணலாம். இந்த தேங்காய் தோ தோண்டிகிட்டு இருப்போம், அந்த கொட்டாங்கச்சி இருக்கும். அந்த கொட்டாங்கச்சியில் சாதத்தை எடுத்துகிட்டு நைட்டு வந்து யூரின் வந்து அந்த சாதத்தில் போயிட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா அந்த சாதம் மஞ்சள் நிறத்தில் இருந்ததுன்னா கட்டாயம் இவருக்கு என்ன நோய் இருக்குது அப்படின்னா மஞ்சள் காமாலை. மஞ்சள் காமாலையில் மொத்தம் ஐந்து வகை இருக்குது sir. A, B, C, D, E என்று பார்க்கப்படுது. இதில் hepatic virus A, B, C, D இனால் ஏற்படும் ஆபத்தான மற்றும் இறப்பு ஏற்படுத்தக்கூடிய நோய். இந்த வைரஸ் நோய் இறப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அசுத்தமான நீர் பாதிக்கப்பட்டவருக்கு போடப்பட்ட ஊசிகள் மூலம் பாதிக்கப்பட்டவரின் இரத்த பகிர்வு கொள்வது போன்றதின் மூலமாக இது பரவலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஹெப்பாட்டிக் வைரஸ் பொறுத்தளவு என்னென்னா பாலின தொடர்பு கொள்வதின் மூலமாக கூட பரவும். அறிகுறிகள் பசியின்மை, பசியின்மை வந்து அனோரெக்சியா என்று குறிப்பிடுவோம். மஞ்சள் நிறமுடைய சிறுநீர் வெளியேறும், கண்கள் மஞ்சள் நிறமுடையதாக மாறும், செரித்தல் மற்றும் வாந்தி. அடுத்து வாரிசல்லா என்று அழைக்கப்படுகிறது தட்டம்மையை. வரிசெல்லா ஜூஸ்டர் என்ற வைரஸினால் தீவிர தொற்று நோயாக தட்டம்மை காற்றின் மூலமாக பாதிக்கப்பட்ட நபரிடமிருந்தோ அல்லது மற்றவரிடமிருந்தோ பரவுகிறது. அடுத்து இவற்றினுடைய அறிகுறி, பாதிக்கப்பட்டவரின் உடல் முழுவதும் தடிப்புகள் இருக்கும். அப்படின்னா தோல் பகுதியில் அங்கங்கே தடிப்புகள், காய்ச்சல் இருக்கும், அம்மை கொப்பளங்கள் வந்து இருக்கும் சார். தோலில் அம்மை கொப்பளங்கள். சின்னம்மைக்கு தடுப்பூசி இருக்குது, வேரிசெல்லா தடுப்பூசி சின்னம்மைக்கு பயன்படுத்தப்படுது. அதற்கடுத்து ரேபீஸ். நீங்கள் மிருதன் என்ற ஒரு படம் பார்த்துருந்தீங்கன்னா ரேபீஸ்லேருந்து கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஜெயம் ரவி நடிச்சிருப்பார். அவங்களுடைய தங்கச்சிக்கு கடித்த உடனே அந்த உங்கள் தங்கச்சிக்கு வந்து இந்த அறிகுறிகள் தெரியாது. அப்போ உடனே ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லாரையும் அந்த வைரஸ் போச்சுனாக்கா தாக்குது, நாயினுடைய குணாதிசயங்கள் அத்தனை பேருக்கும் வருது, ஆனால் அவங்க தங்கச்சிக்கு வரல. அப்போது இந்த நோய் தடை காப்பு மண்டலமானது இந்த வைரஸுக்கு எதிராக மிகச்சிறப்பாக இந்த குழந்தைகிட்ட கிடச்சிருக்கு. அப்போ இந்த குழந்தைய நம்ம லேபில் எடுத்துகிட்டு போய் இதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சோம்னா மருந்து கண்டுபிடிச்சிடலாம். அதனால் ஹீரோ என்ன பண்ணுவாரோ ரொம்ப போராடி அடுத்த பில்டிங்க்கு கொண்டு போகணும் ரிசர்ச்சுக்கு.
தன் தங்கச்சியை அழைச்சிட்டு போவார். ஹீரோயினி டாக்டராக இருப்பாங்க, அவங்கள அழைச்சிட்டு போவார். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அந்த அழைச்சிட்டு போகும்போது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, அந்த தண்ணியை பீச் அடித்து தான் அவர்களை விலைக்கு கொண்டு போவார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஹைட்ரோபோபியா அப்படின்னா நீரை கண்டு பயப்படக்கூடிய அறிகுறி இருக்கக்கூடிய நோய் எதுனாக்கா ரேபிஸ். அதனால் நாய் கடிச்சதுனாக்கா சாதாரணமாக நம்ம விட்டுறக்கூடாது, அதுக்கான சிகிச்சையை கட்டாயம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதனால் வெறி நாய்க்கடி இறப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அசாதாரணமான நோய், சாதாரணமாலாம் விட்டுறக்கூடாது, அசாதாரணம். நோய் தொற்றுடைய நாய், முயல், குரங்கு, பூனை. அப்போ நாய் கடிச்சதுன்னா மட்டும்தான் இந்த வைரஸ் வருமா அப்படின்னா இல்லை சார். வீட்டு விலங்காக இருக்கக்கூடிய முயலாக இருக்கலாம், அல்லது வனவிலங்காக இருக்கக்கூடிய குரங்காக இருக்கலாம், இல்லை பூனையாக இருக்கலாம். இது கடிப்பதன் மூலம் நாய்கள் உமிழ்நீரில் உள்ள வைரஸ் நரம்பு வழியாக மூளைக்கு நுழைகிறது. அறிகுறிகள் பார்த்திங்கன்னா, ரேபிஸ் வைரஸ் தாக்கப்பட்டதுன்னா நம்ம இப்போ பார்த்தோமில்ல, ஹைட்ரோபோபியா, நீரை கண்டு பயப்படுவாங்க. இரண்டு முதல் பனிரெண்டு வாரங்களாக காய்ச்சல் இருக்கும். நடத்தையில் மாற்றம் இருக்கும் சார். என்ன நடத்தையில் மாற்றம் இருக்கும் அப்படின்னா, சாதாரணமாக மனித நடத்தை மாதிரி இல்லாமல் நாயினுடைய நடத்தை வந்து வந்துடும். இல்லை நாய் என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. வெறிநாய் கடிக்கு தடுப்பூசியை கண்டுபிடிச்சது யாருன்னா லூயிஸ் பாஸ்டியர். இல்லை, அவர் தான் முதன் முதல்ல ரேபிஸ் வைரஸுக்கு எதிராக தடுப்பூசியை கண்டுபிடிச்சார், லூயிஸ் பாஸ்டர். அதனால் இவர் நோய் தடை காப்பு மண்டலத்தின் தந்தையாக நம்ம பார்க்குறோம். இதுவரை நோய் தொற்றுகளை பற்றி பார்த்தோம். இப்போ தொற்றா நோய்கள், உடல் பாகங்கள் ப பழுதடைவதால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. எடுத்துக்காட்டாக பாருங்களேன், வாத நோயாக இருக்கலாம், மாரடைப்பாக இருக்கலாம், வலிப்பு பக்கவாதமாக இருக்கலாம், ஒற்றை தலைவலியாக இருக்கலாம், கண்புரை, புற்றுநோய், இதெல்லாம் ஒருத்தருக்கு வந்துடுச்சுன்னா இன்னொருத்தருக்கு பரவாது அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருக்கணும். இல்லை, இது தொற்றா நோய்கள். தீங்கு விளைவிக்கக்கூடிய வெளிப்புற காரணிகள் உடலில் ஏற்படுத்தக்கூடிய சிக்கல்கள். எடுத்துக்காட்டாக ஒவ்வாமை, ஆஸ்துமா, நஞ்சுகள், பாம்பு கடித்தல், புதைத்தல், இரும்பல், வயிற்றுப்புண், மது அருந்துதல். அப்போ புகைத்தலின் மூலமாக புகை, இப்போ சிகரெட் பிடிக்கிறாங்கல்ல, அதுவாக இருக்கலாம், அல்லது வயிற்று புண்ணாக இருக்கலாம், மது அருந்துறது, இது இது இதெல்லாம் வந்து தொற்றா நோய் என்று அழைக்கிறோம். அடுத்ததாக உடல் நுண்ணூட்ட தனிம குறைபாட்டால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். எடுத்துக்காட்டாக நுண்ணூட்டத்தில் இரத்த சோகை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், இரும்பு சத்து குறைபாடு, பெல்லகரா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
வைட்டமின் குறைபாடு, மாலைக்கண் நோய் வைட்டமின் குறைபாடு, ஜிராப்தால்மியா வைட்டமின் குறைபாடு, கழுத்து கழலை நோய் வைட்டமின் குறைபாடு, ஹைப்போதைராய்டிசம் ஹார்மோன் குறைபாடு. சில சமயத்தில் ரொம்ப எளிமையாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள நோயானது ஹார்மோன் குறைபாட்டு நோய் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஹார்மோன் குறைபாட்டு நோயை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏவில் இரத்த சோகை, ஆப்ஷன் பியில் பெல்லகரா, ஆப்ஷன் சியில் மாலைக்கண் நோய், ஆப்ஷன் டியில் ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் ஹைப்போதைராய்டிசம் அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். தைராய்டு அதிகம், தைராய்டில் தைராக்சின் அதிகமாக சுரந்தால் அதுக்கு பேர் ஹைப்பர் தைராய்டிசம். சப்போஸ் தைராய்டு சுரப்பியில் தைராக்சின் என்ற ஹார்மோன் குறைவாக சுரந்ததுன்னா அதுக்கு பேர் ஹைப்போதைராய்டிசம். ஹைப்போனா குறைவு, ஹைப்பர்னா அதிகம். அதுக்கடுத்து ஊட்டச்சத்தின்மை காரணமாக நோய்கள் வந்து ஏற்பட்டது அப்படின்னா எடுத்துக்காட்டாக குவாஷியார்கர், மராஸ்மாஸ் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக குழந்தைகளில் தனிப்பட்ட சுகாதார பிரச்சனை. தனிப்பட்ட சுகாதார பிரச்சனையில் இரத்த சோகை கேள்விப்பட்டிருப்போம். இரும்புச்சத்து குறைவாக இருக்கிறதால, அதனால் அரசு பள்ளிகளில் தற்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இரும்புச்சத்து குறைபாட்டை சரி செய்வதற்காக போலிக் ஆசிட் தராங்க. இல்லை வாரத்தில் ஒரு நாள் அந்த குழந்தைகளுக்கு இரும்புச்சத்து மாத்திரை வந்து வழங்கப்படுகிறது. ஹீமோகுளோபின் குறைவதால் அனிமியா ஏற்படுகிறது. பொதுவாக பெண் பெண்களாக இருந்தால் ஹண்ட்ரட் எம்எல் பிளட்டில் டுவெல் எம்ஜி இருக்கணும். சப்போஸ் ஆண்களாக இருந்தால் ஹண்ட்ரட் எம்எல் பிளட்டு இருந்ததுன்னா மினிமம் ஒரு ஃபோர்டீன் இருக்கணும். அதுக்கு கீழே இருக்கப்படும் போது அவர்களை நம்ம அனிமிக் பேஷண்ட் அப்படின்னு சொல்கிறோம், இரத்த சோகை அப்படின்னு. தீவிர இரத்த சோகையினால் இளம் குழந்தைகளுக்கு கொக்கி புழு தொற்று, நாள்பட்ட வயிற்றுப்போக்கு, வயிற்று கடுப்பு, இல்லை அப்பப்போ குழந்தைய வந்து டாய்லெட் போகும்போது வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அப்பப்போ வயிறு வலிக்குது என்று சொல்லுவாங்க. அதை அப்படியே சாதாரணமாக விடாமல் அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். அடுத்ததாக இரத்த சோகையின் அறிகுறிகள் என்ன அப்படின்னு தேடி பார்த்தீங்கன்னா, வெளிர் அல்லது எளிதில் புலப்படுகிற தோல், தோல் வந்து வெளிரிய நிறமாக இருக்கும். அதுக்கடுத்தது வெளித்த கண் இமைகள் உள்பரப்பு, வெளித்த விரல் நகம், வெளித்த ஈறுகள், பலவீனம் மற்றும் சோர்வு, ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. இல்லை அப்படின்னாக்கா விரலில் பார்த்திங்கன்னா நகம் இருக்கும், நகத்துக்கு கீழே வெண்மையாக இருக்கும் சார், கொஞ்சம் லைட்டாக பிளட்டு கலந்த மாதிரி இருக்கணும் நகம். அதனால தான் பெரும்பாலும் நகத்தில் வந்து வேறு எதையும் இந்த நெயில் பாலிஷ் இதெல்லாம் போடக்கூடாது. போட்டோம்னா அதை நம்ம கண்டுபிடிக்க முடியுது. குழந்தை வந்து அழகாக அந்த நகம் வந்து இயற்கையாகவே இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப வெள்ளை நிறத்தில் இருக்குன்னா குழந்தைக்கு ஹீமோகுளோபின் குறைவாக இருக்குது அப்படின்னு நம்மளே என்ன பண்ணலாம், அசம்ஷனுக்கு வரலாம். அதனால் இது. அடுத்து இரத்த சோகை தீவிர அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா முகமும் கால்களும் வீங்கியிருக்கும்.
இப்போ முகம் கால்கள் வீங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம தேடும்போது இரத்த சோகையாக கூட இருக்கலாம். அதுக்கடுத்தது இதய துடிப்பு விரைவாக இருக்கும், மூச்சு திணறலும் ஏற்படலாம் என்றும், இரத்த சோகை சிகிச்சை மற்றும் தடுப்பு முறையில் மீன் எண்ணெய் மாத்திரைகள் பயன்படுத்தப்படுது. இரும்பு சல்ஃபேட் மாத்திரைகள், இந்த மாத்திரை வந்து உட்கொள்ளப்படும் போதும் இதை ஓரளவுக்கு குறைக்கலாம் என்றும், இரும்பு சத்து காணப்படக்கூடிய உணவு உணவு மூலயமா எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கா மிக முக்கியமாக முருங்கைக்கீரை வாரத்தில் ஒரு நாளாவது முருங்கைக்கீரை எடுத்துக்கிறதுக்கு முயற்சிக்கணும். இன்னொன்று, இந்த முருங்கைக்கீரையினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா எந்த சூழலில் வேணாலும் இந்த கீரையை சாப்பிட்லாம் சார். மற்ற கீரையெல்லாம் இல்லை இப்போ மழையாக இருக்குது, குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கீரை வேண்டாம் அப்படின்னு தவிர்ப்போம். ஆனால் முருங்கைக்கீரையினுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி எந்த சூழ்நிலையிலையும் இது நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக இன்னொரு ஆஸ்பெக்ட் என்ன தெரியுங்களா, மரம் வளர்க்கணும் அப்படின்றோம். மிகச்சிறந்த ஒரு ஐடியா, வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் இருப்பது நல்லது. இல்லை சார் முருங்கை மரத்தை வச்சாக்கா அந்த கிளை உடஞ்சி மேலே விழுந்துடுது, ஏன் உடையும் போது அது பக்கத்தில் போகிறோம், அவங்க உடஞ்சி நம்ம மேலே விழல, உடையக்கூடிய நேரத்தில் போய் நம்ம நிற்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, முருங்கை மரம் வச்சோம்னாக்கா நிறைய புழுவெலாம் வருது, கம்பளி புழுலாம் வருது. அந்தந்த சீசனில் அந்தந்த பூச்சி இனங்கள் உற்பத்தி ஆகுது, அதில் நமக்கு என்ன கஷ்டம்? ரெண்டு இல்லை. அதனால் எல்லா ஜீவராசிகளும் வாழ பிறந்திருக்கிறது என்ற நோக்கத்தோடு எடுங்க, அழகாக போயிடும். அப்பப்போ கவாத்து பண்ணுங்க, அந்த மரத்தை வந்து அப்பப்போ கவாத்து பண்ணிங்கன்னா அழகாக இளம் தளிராக அவ்வளோ அழகாக ஆரோக்கியமான குடும்பம். முருங்கை மரம் வீட்டுக்கு முன்னாடி ஒன்று இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அதுக்கடுத்து பேரிச்சம்பழம், ஆடு, கோழி இதனுடைய கல்லீரல்களை எடுத்துக்கிறது, கீரைகள், பீன்ஸு, பட்டாணி, பருப்புகள் மற்றும் பச்சை வாழைப்பழம் அதிகமாக எடுத்துக்கலாம். நீங்கள் வாழைப்பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை வாழைப்பழம் பச்சை கலர்லேயே தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மிகச்சிறந்த ஒரு உணவாக பார்க்குறோம். அதுக்கடுத்து தீ பாதிப்பின் வீரி வீரியத்திற்கு ஏற்ப தீ காயங்கள் மூன்று வகையாக பிரிக்கப்படுது. பொதுவாக தோல் எடுத்துட்டிங்கனாக்கா எபிடெர்மிஸ்ன்னு சொல்லுவோம், அதுக்கடுத்தது ஹைப்போடெர்மிஸு, அதுக்கடுத்து டெர்மிஸு சார். மூன்று அடுக்குகளாக தோல் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ மேலே இருக்கக்கூடிய மேல் அடுக்கு இருக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை மேல் புறத்தோல் அல்லது வெளிப்புற அடுக்கு அல்லது எபிடெர்மிஸ். இரண்டாம் நிலை தீக்காயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உட்தோல் டெர்மிஸ். மூன்றாம் நிலை தீக்காயம் என்பது தோலின் முழு ஆழத்திற்கும் தோலினை அடித்தும் மற்றும் அடிப்படை திசுக்களை சிதைத்தும். என்ன அங்கே அடிப்படை திசுக்கள் இருக்கும் அப்படின்னா இரத்த திசுக்கள் இருக்கும், அதுக்கடுத்து நரம்பு திசுக்கள் இருக்கும் சார். இவங்க இவங்க வந்து இணைப்பு திசுக்கள்னு சொல்லுவோம். ரத்தம், அதுக்கடுத்து நரம்பு, இரத்த செல்கள், நரம்பு செல்கள் ரெண்டையும் சிதைச்சிரும்.
அப்போ இமேஜினேட் பண்ணி பாருங்கள், வெளியிலேருந்து எந்த உணர்வையும் பெற முடியாது இல்லை. தோலின் மூலமாக தொடு உணர்வை பயன் பெறப்படுது பார்த்தீங்களா, வலியிலிருந்து. அதுக்கடுத்தது மற்ற தொடு உணர்வுகள் அத்தனையும். இத்தகைய தீக்காயங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெரும்பாலும் தோல் ஒட்டுதல், ஸ்கின் கிராஃப்டிங் தேவைப்படுது. இப்போ அட் ப்ரெசண்ட் மருத்துவத்துறையின் அபரீதமான வளர்ச்சியால் இந்த ஸ்கின் கிராஃப்டிங் செய்யப்படுது. அடுத்து அலெக்சாண்டர் பிளம்மிங். அலெக்சாண்டர் பிளம்மிங் தன்னுடைய பள்ளி படிப்பை லண்டனில் படித்தார். மருத்துவ படிப்பை செயின்ட் மேரிஸ் பள்ளி, யூஸ்வலாக நம்மளாம் இங்கே அப்போல்லாம் என்ன பெயர் வச்சுட்டுருப்பாங்க அப்படின்னா மருத்துவக் கல்லூரிகளை பள்ளினே தான் சொல்லுவாங்க. செயின்ட் மேரிஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவ படிப்பினை பயின்றார். அடுத்து முதல் உலகப் போரின் போது காயமடைந்த இராணுவ வீரர்களின் மருத்துவ குழுவிற்கு தலைவராக பிளம்மிங் நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு உலகில் உலகிலேயே முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து எது அப்படின்னா பெனிசிலின். இதனை கண்டுபிடிப்பத கண்டுபிடித்ததற்காக இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. பெனிசிலின் என்ற நோய் எதிர்ப்பு மருந்து நிமோனியா, டிப்தீரியா போன்ற பல்வேறு நோயின் காய்ச்சலை குணப்படுத்துறதுக்கு பயன்படுத்தப்படுது. இதனால் பெனிசிலினை மருந்துகளின் ராணி என்று அழைக்கிறோம். அடுத்ததாக முதலுதவி தேவை என்பது உயிரை பாதுகாக்க, நோயாளியின் இரத்த கசிவை தடுக்க மற்றும் நிலையை உறுதிப்படுத்த வலி நிவாரணம் அளிக்க. அடுத்து ஆரம்ப நிலைக்கான ஒரு அவசர மருந்து சேவை, இதெல்லாம் முதலுதவியாக வழங்கலாம். மேலும் அறிந்து கொள்க அப்படின்னு நமக்கு டெங்கு காய்ச்சல் வைரஸ் வகையை சார்ந்த டிஎன் ஒன் டூ வைரஸ், இது பிளேவி வைரஸ் வகையை சார்ந்தது. ஏடிஸ் எஜிப்டி என்ற கொசுக்களினால் டெங்கு பரவுகிறது. டெங்கு வந்தால் சங்கு என்று சொல்வார்கள். காரணம் என்னன்னா, டெங்கு வந்ததுன்னா முறையான சிகிச்சைக்கு எடுத்துக்கணும், இல்லை அப்படின்னா ஆபத்தான சூழ்நிலையை கொண்டு போய் விட்டுரும். என்னென்னா இன்டர்னல் பில்டிங், நம்ம உடலில் உள் உறுப்புகளில் இரத்த கசிவு ஏற்பட்டுரும். சரிங்களா? இது இரத்த தட்டுக்களின் எண்ணிக்கையை குறைக்கும். அறிகுறி என்ன சார்னா, நமக்கு ரத்தத்தில் மூன்று வகையான செல்லு, இரத்த சிவப்பணுக்கள், இரத்த வெள்ளை அணுக்கள், இரத்த தட்டுக்கள். இரத்த தட்டுக்களின் எண்ணிக்கையை குறைச்சிரும். அடுத்து இந்த கொசுக்கள் இருக்கிற இடத்தில் அதிகபட்சமாக ஐம்பது முதல் நூறு மீட்டர் சுற்றளவை சுற்றி இருப்பவர்களுக்கு வரும். எடுத்துக்காட்டாக அந்த கொசு வந்து பெண் கொசு இல்லை, ஏடிஸ் எஜிப்டி என்று சொல்லக்கூடிய பெண் கொசுவின் மூலமாகத்தான் இது பரவுகிறது. ஆண் கொசுக்கள் கடித்தால் வராது. ஆண் கொசுக்கள் மெயினாக கடிக்காது. பெண் கொசுக்கள் மட்டும்தான் மனித இரத்தத்தை உறிஞ்சுகிறது. இது கூடுதல் தகவல் இல்லை. அடுத்து ஒரு குறிப்பிட்ட வியாதிக்கு எதிராக நோய் தடுப்பாற்றலை உருவாக்கி அந்நோய்க்கு எதிராக போராட நம் உடலை தயார் செய்தலே தடுப்பூசி போடுதலின் நோக்கம். ஏன்னா நிறைய பேர் தடுப்பூசி போடுறத தவறு அப்படின்ற மாதிரி, தடுப்பூசி போட்டால் பிரச்சனை வருது. சில பேர் வந்து கோவிட் நைன்டீன் எடுத்தவங்க கூட ஏதாவது ஒரு செயலில் அவங்களுக்கு உடலில் அறிகுறி ஏற்பட்டாலோ அல்லது ஒருவர் மரணித்தாலோ அதுக்கெல்லாம் இப்போ என்ன சேர்த்துக்கிறாங்கன்னா கூடவே இந்த கொரோனா தடுப்பூசி போட்ட பிறகு தான் இது மாதிரிலாம் ஹார்ட் அட்டாக்லாம் வருது, இறந்துடுறாங்க. ஆனால் அது தவறான கருத்து சார். அது மாதிரி கிடையவே கிடையாது. இப்போ எல்லாமே டிஎன்ஏ வேக்சின் ஆயிடுச்சு. வேக்சின் போயிட்டு ஒருத்தரை கொன்னுடாது. இணை நோய்கள் நிறைய இருக்கும், அதனால் அவங்க செயல்பாடு ஆகும். அதனால் ஏன்னா பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட வியாதிக்கு எதிராக நோய் தடுப்பாற்றல். இப்போ ஒரு நோய் இருக்குது அப்படின்னாக்கா, எடுத்துக்காட்டாக கொரோனா வைரஸால் இன்ஃபெக்ட் ஆகி கொரோனா நோய் இருக்குது அப்படின்ற போது அவங்களுடைய நோய் தடை காப்பு மண்டலமே அந்த வைரஸுக்கு எதிராக நம்ம திருப்பி விட்றோம். திருப்பி விட்டோம்னா அதுக்கு பிறகு தான் நம்ம என்ன சொல்கிறோம், இம்யூனோ தெராப்பி. அப்போ இம்யூனோ தெராப்பி ஒரு பெஸ்ட்டு மெத்தட். அப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடைசியாக கைவிட்டவர்களுக்கு என்ன சிகிச்சை செய்யப்பட்டதுன்னா இம்யூனோ தெராப்பி தான் செஞ்சாங்க. அப்படின்னா என்ன, ஏற்கனவே இந்த டெங்கு வைரஸால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் ஆகிருக்கும். அந்த ஆன்டிபாடி தான் அந்த நோயாளிக்கு பயன்படுத்தப்பட்டது. அதுக்கடுத்தது முன்கூட்டியே தடுப்பதற்காக பிசிஜி போடப்படுது. Polio, M M R, measles, mumps, rubella என்று சொல்லக்கூடிய முத்தடுப்பு ஊசி பயன்படுத்தப்படுது என்று பார்க்கிறோம். அதுக்கடுத்து லியூகோடெர்மா, தோலில் சில பகுதிகள் அல்லது மொத்தமாக. மெலானின், நம்ம தோலின் நிறத்திற்கு என்ன காரணம்னா மெலானின் என்ற நிறமி. மெலனோசைட்டுகள் சூரிய வெளிச்சத்தை பயன்படுத்தி காலை பொழுது அந்தி பொழுது அந்த பொழுதில் சூரிய வெளிச்சத்தை பயன்படுத்தி அழகாக மெலானின் நிறமிய மெலனோசைட்டுகள் உற்பத்தி ஆக்குது. சப்போஸ் இந்த மெலானின் நிறமி உற்பத்தி செய்யக்கூடிய மெலனோசைட்டுகள் பாதிக்கப்பட்டதுன்னா, மெலனோசைட்டுகள் என்பது அது செல்லு. அந்த செல்லு எதை உருவாக்குது? மெலானின் என்ற நிறமி, மெலானின் பிக்மெண்ட். ஒரு தொற்று நோயாக பார்க்குறோம். இது இது பாருங்கள், மெலானின் நிறமி இழப்புகளால் ஏற்படக்கூடியது, நிறமி இழப்பால் ஏற்படக்கூடிய தொற்று நோய். ஒருத்தருக்கு வந்து இந்த லிகோடெர்மா வந்ததால் இன்னொருத்தருக்கு வராது, அது கணக்கு இல்லை, சரியா? இந்த நிலை அனைத்து வயது, பாலினம் மற்றும் இனத்தை பாதிக்கிறது. ஆணுக்கு மட்டும்தான் வரும், பெண்ணுக்கு தான் வரும் அப்படின்லாம் இல்லை. இதற்கு எவ்வித சிகிச்சையும் இல்லை. ஏன்? மரபு குறைபாட்டு நோய். ஆனால் தற்போது நவீன யுகத்தில் ஜீன் தெராப்பி பயன்படுத்தலாம். இது தொடுதல், உணர்வு பகிர்தல் மற்றும் ஒன்றாக உட்காருதல் இதன் மூலம்லாம் பரவாது. அடுத்து இரும்பு சத்து மாத்திரை வாய் வழியாக உட்கொள்ளலாம் அல்லது ஊசியின் மூலமாக எடுத்துக்கலாம் சார். இல்லை.
சாரி, இரும்பு சத்து மாத்திரையை வாய் வழியாக உட்கொள்ளலாம். ஊசிகளாக எடுப்பது ஆபத்தானது என்று சொல்கிறாங்க. வேணால் சிறப்பாக வேணால் எடுத்துக்கலாம், லிக்விட்டாக, அதுக்கடுத்து வாய் வழி.